கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றைக்கு காலை வேளையில் உங்களோடு கூட கர்த்தர் வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவன் செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். தேவன் ஏன் மனிதனை படைத்தார்? ஏன் இயேசு உலகத்தில் பிறந்தார்? இயேசு உலகத்தில் பிறந்த பின் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன? அவருடைய மரணத்தில் நடந்தவை என்ன என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். இயேசு கானாவூரில் செய்த இரண்டாவது அற்புதம். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான் என்று யோவான் 4ஆம் அதிகாரம் 50வது வசனத்தில் பார்க்கலாம். இயேசு பல இடங்களுக்கும் சுற்றித்திரிந்து ஊழியம் செய்துவிட்டு திரும்பவும் கானாவூருக்கு வருகிறார். கப்பர்நகூம் ஓரிடத்தில் இருக்கிறது, கானாவூர் வேறு இடத்தில் இருக்கிறது. கப்பர்நகூமில் உள்ள ஒரு ராஜ அதிகாரி கானாவூருக்கு வருகிறார், இயேசுவை சந்திக்கும்படி வருகிறார். அவருடைய அப்ளிகேஷன் என்னவென்றால், என் மகன் சாகப் போகிறான், ஆண்டவரே நீர் வந்து சுகமாக்க வேண்டும். இதுதான் அவனுடைய அப்ளிகேஷன். இயேசு அந்த ராஜாவின் அதிகாரியை பார்த்து சொன்னார், நீ சமாதானத்தோடு போ, உன் மகன் பிழைத்திருக்கிறான் என்றார். அவனும் ஆண்டவர் வார்த்தையை நம்பி புறப்பட்டு போனான். கர்த்தர் சொன்னார், நீ சமாதானத்தோடே போ, உன் காரியத்தை ஜெயமாக மாற்றுவார். நீ சமாதானத்தோடே போ, உன் வியாதியை மாற்றுவார். நீ சமாதானத்தோடே போ, உன் மகன் பிழைத்திருக்கிறான். நீ சமாதானத்தோடே போ, உனக்கு விரோதமாய் நிற்கிற தடைகளை உடைத்து போடுவார். இந்த ராஜ அதிகாரி புறப்பட்டு கப்பர்நகூம் பட்டணத்திற்கு போனான். அப்பொழுது அவன் வேலையாட்கள் வந்து சொல்கிறார்கள், எந்த மகன் மரித்து போவான் என்று போனீரோ அவன் பிழைத்திருக்கிறான் என்றார்கள். அப்பொழுது அந்த ராஜ அதிகாரி நடு ரோட்டில் நின்று கொண்டு ஒரு கேள்வி கேட்கிறார், இந்த சம்பவம் எப்பொழுது நடந்தது என்று கேட்கிறான். நேற்றைக்கு 7ஆம் மணி நேரத்தில் நடந்தது என்று சொன்னதும் அந்த அதிகாரி தலையில் அடித்து கொண்டு சொன்னான், நேற்றைக்கு 7ஆம் மணி நேரத்தில் தான் இயேசு என்னை பார்த்து சொன்னார், நீ சமாதானத்தோடு போ, உன் மகன் பிழைத்திருக்கிறான் என்று. இயேசு கானாவூரில் சொன்னால் கப்பர்நகூம் பட்டணம் அசைக்கப்படும். தெய்வ பிள்ளையே, நீ இருக்கிற இடத்தில் இருந்து கொண்டு ஜெபித்தால் அமெரிக்காவில், சவுதி அரேபியாவில், டெல்லியில் அற்புதம் செய்வார்.
நீ உன் பிள்ளைக்காக, மனைவிக்காக, கணவனுக்காக உட்கார்ந்து ஜெபிக்கிற ஜெபமானது அற்புதத்தை கொண்டு வரும். தேவ பிள்ளையே, சில வேளை நீங்கள் கஷ்டத்தின் நடுவில் சென்று கொண்டிருக்கலாம். கர்த்தர் உனக்காக ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். கவலைப்படாதே. இதுவரையிலும் பட்ட பாடுகள், வேதனைகள், அவமானங்கள் கர்த்தர் அற்புதம் செய்ய போகிறார். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுக்க போகிறார். இயேசு இந்த உலகத்தில் பிறப்பார் என்று சொன்னதான தீர்க்க தரிசனங்கள், அவர் இந்த உலகத்தில் மரிப்பார் என்றும் தீர்க்க தரிசனம் சொன்னார். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்படுத்தப்பட்டார் என்று எண்ணினோம் என்று கிமு 600 வருடங்களுக்கு முன் தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது எசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக. எசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் பார்க்கலாம். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்குட்படுத்தினார் என்று எசாயா 53:10 வசனத்தில் எசாயா தீர்க்க தரிசனம் சொன்னார் உரைக்கப்பட்டது. இயேசு உலகத்தில் பிறந்து வளர்ந்து எண்ணிலடங்காத அற்புதங்களை செய்தார். இயேசுவின் ஊழியத்தில் அநேகர் விடுதலை பெற்று அவரை விசுவசித்து அவரை ஏற்றுக்கொண்டார்கள். இதை பொறுத்து கொள்ள முடியாத வேதபாரகர், பரிசேயர், ஆசாரியர்கள், ஜனத்தின் மூப்பர்கள் சேர்ந்து இயேசுவை கொலை செய்ய ஆலோசனை பண்ணினார்கள். அதற்காக பண ஆசை பிடித்ததான யூதாசை அவர்கள் தேர்ந்தெடுத்து அவனிடம் இரகசியமாய் அக்ரிமெண்ட் போட்டு கையெழுத்து போட்டார்கள். அன்றைய காலகட்டத்தில் 30 வெள்ளி காசு என்பது ஒரு மாத சம்பளம். ஒரு கூலியாள் காலையிலிருந்து மாலை வரையிலும் வேலை செய்தால் அவனுக்கு ஒரு வெள்ளிக்காசு சம்பளமாகும். அப்படியானால் ஒரு மாத சம்பளத்திற்காக இயேசுவை முத்தம் செய்து காட்டி கொடுத்தான். அதாவது அன்றைய காலகட்டத்தில் ஒரு அடிமையின் மதிப்பு அதிகபட்சமாக 30 வெள்ளிக்காசாகும் என்று. அன்று யோசேப்பின் மதிப்பு வெறும் 20 வெள்ளிக்காசுக்கு தன் சகோதரர்களால் விற்கப்பட்டான். அப்படியானால் ஒரு அடிமையின் மதிப்பு 20 அல்லது 30 வெள்ளிக்காசு ஆகும். ஆனால் அதனால்தான் யூதாஸ் உலகத்தின் இரட்சகராகிய இயேசுவை 30 வெள்ளிக்காசுக்கு காட்டி கொடுத்தான் என்று பார்க்கிறோம். இதன் தொடர்ச்சியை நாளைக்கு பார்க்கலாம்.